வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுடைய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற மூன்று நீதிபதிகள் உத்தரவு இட்ட பிறகும் தமிழக அரசு, தமிழகனுடைய முதலமைச்சர் அதனை தடுத்தனுடைய நுள்நோக்கம் என்ன? இது ஏற்புடையதா?
அது அது
இது இந்து சமுதாயத்தின் மீது அவர் ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறாரா?
அது ஸ்டாலின் வீட்டில் ஒரு கிச்சன் டேபிள் இருக்கு. அதில் ஸ்டாலினுடைய மனைவி, மருமகா, சின்ன குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அவங்க முடிவெடுத்ததான் அங்கே ஏற்றப்படாது அப்படின்னுட்டு முடிவு பண்ணியிருக்காங்க.
அவருடைய மனைவி எல்லா கோயிலும் போறாங்களே, தெரு தெருவா போறாங்களே.
அது பரிகார பூஜைக்கு போகிறாங்கங்க. ஒரு ஒரு கொலை பண்ணிட்டா, ஒரு தப்பு பண்ணிக்கிட்டா பரிகாரம் பண்ணணும்ல. அது சாமி வந்து போய் பூஜை பண்ணி மன்னிப்பிச்சிருங்க சாமி அப்படின்னு கேட்டால் மன்னிச்சிருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இந்து மதத்தில் இருக்குது. ஆனால் மன்னிப்பு கிடையாது. எல்லாரும் தண்டிக்க தான் படுவாங்க அப்படிங்கிறது தான் தர்மம். ஆனால் அதை வந்து நிறைய இந்துக்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. என்ன நினைக்கிறாங்கன்னா, சாமிகிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா சாமி மன்னிச்சிருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் சாமிகிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதுக்காண்டி அவருடைய மனைவி அவருக்கு ஊர் ஊராக அனுப்பி வைக்கிறாரு, கோயில் கோயிலாக அனுப்பி. கருணாநிதியும் அப்படி தான் அனுப்பி வச்சார். கருணாநிதியுடைய மனைவி தயாளம்மா அவங்களும் அப்படி தான் பெரிய ஒரு ரூபா நாணயத்துக்கு போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களும் கோயில் கோயிலாக போய் ம மன்னிப்பு கேட்டாங்க. அதுபோல் இந்த அம்மாவையும் மன்னிப்பு கேட்கறதுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க கிச்சன் மேடையில் என்ன முடிவு பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே அது இந்துவா, இந்து என்னத்துக்கு அங்கே? அதில் ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அங்கே ஒரு சர்ச்சு கட்டணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்களாம் கிச்சன் மேடையில். திருப்பரங்குன்றத்தில் மசூதி மட்டுமா, ஏன் சர்ச்சு ஏன் வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். ஆமாம், அது வந்து எப்படி இனி எப்படி சர்ச்சு கட்ட வர்றாங்கன்னு தெரியலை.
அப்போ முதலமைச்சர் ஒன்றும் பண்றது இல்லையா? முதலமைச்சர் முதல்வருக்கு ஒன்றும் தெரியாதா?
அதை தான் கிச்சன் மேடைக்கு தலைவரே அவர் தானே. அந்த அம்மா சொல்கிறது தான் அவர் செய்வார்.
அப்போ மற்ற மந்திரிகள் முப்பத்தஞ்சு ஐம்பது மந்திரிகள்லாம்
அந்த அவருடைய மனைவி தான் அந்த கிச்சன் மேடைக்கு தலைவர். ம மந்திரியாவது அது மந்திரி எதுக்கு? எங்கள் மந்திரியெல்லாம் பேருக்கு, சம்பாதிக்கிறதுக்கு, பங்கு கொடுக்கறதுக்கு. மந்திரியெல்லாம் இப்போ கே என் நேரு என்ன பண்ணுறாரு, பங்கு கொடுக்குறாரு. எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி, ஆயிரத்தி இருபது கோடி எல்லாம் இப்போ கண்டுபிடிச்சது. அப்போ கண்டுபிடிச்சாது துரைமுருகன் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி எல்லாம் கண்டுபிடிச்சது. அதாவது கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. திமுகவில் கண்டுபிடிச்சது கைமண்ணளவு, கண்டுபிடிக்காதது உலகளவு. இந்த மாதிரி சம்பாதிச்சு பங்கு கொடுக்குறவன் தான் மந்திரி திமுகவில். முடிவெடுக்கிறது அந்த கிச்சன் கேபினட்டு, திமுக குடும்பம் தான் முடிவெடுக்குது. அவங்க ஏன் அப்படி முடிவெடுத்தாங்க, ஏன் தீபம் ஏற்றப்படாதுன்னாங்க? மாவட்ட தலைவர் யார்? மாவட்ட தலைவர் வந்து திமுகவினுடைய ஒரு பிரிவு, அது மாவட்ட தலைவர்கள் பிரிவுன்னு வச்சுருக்காங்க.
அறநிலைத்துறை அறநிலைத்துறை
அறநிலையத்துறைங்கிற வந்து கோயிலை அழிக்கிறதுக்கான ஒரு பிரிவு. அறநிலையத்துறைன்னா கோயிலை அழிக்கிறவங்க எப்படி அழிக்கிறாங்கன்னா, கோயிலுக்கு வந்தால் ஃபைன் போடுறாங்க. கோயிலில் வந்து ஒரு பூஜை பண்ணணும்னா அதுக்கு அபராதம் கட்டணும். அதிகமாக அபராதம் கட்டினா தான் பூஜை பண்ண முடியும். கோயிலில் காரில் வந்தால் அதுக்கு ஃபைன் போடுறாங்க, பைக்கில் வந்தால் அதுக்கு ஃபைன் போடுறாங்க, கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சாலே கட்டணம் விதிக்கிறாங்க. இது என்ன அறநிலையத்துறையா? கோயிலுக்கு இப்போ நீதிபதி ஒரு கேள்வி கேட்டார் தெரியுமா திருப்பரங்குன்ற விவகாரத்தில். அவர் என்ன கேட்குறாருன்னா, அறநிலையத்துறைங்கிறது இந்து கோயிலுக்காக தானே நீங்கள் இருக்கீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் கோயிலுக்கு எதிராக வாதிடுறீங்க?
அப்படின்னு நீதிபதியே கேட்குறாரு. கோயிலுக்கு எதிராக செயல்படுறது தான் அறநிலையத்துறை. அப்போ கோயிலுக்கு எதிராக செயல்படுறது தான் திமுக. அவர் உதயநிதி சொன்னாரே, நான் இப்போ கிறிஸ்டினா மாறிட்டேன், அதனால நிறைய பேருக்கு வயிறு எரியும்னு சொன்னார்ல. கிறிஸ்டினா மாறிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் கிறிஸ்டினா இருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால வயிறு எரியும்னா என்ன அர்த்தம்? அப்போ உன் நோக்கம் என்ன? அப்போ உன் நோக்கம் சாமி கும்பிட்றது இல்லைங்கிறது தெரியுதுல்ல. அதனால் திருப்பரங்குன்றத்தில் ஒரு சர்ச்சு கூட கட்டணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்கதா சொல்கிறாங்க.
அது அந்த தீபத்தூணே தீபத்தூணு இல்லை,
அதுதான், அது தீபதூணை இல்லை, அது முருகன் கிடையாது, முருகன் நம்ம ஊர் கடவுள் இல்லை, உத்தரகாண்டில் முருகனுக்கு கோயில் இருக்குது, அதனால் அவர் நம்ம ஊர் கடவுள் இல்லை, அதனால இந்த திருப்பரங்குன்றம் மலையே எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்க. அப்போ ஏன் அது கிறிஸ்தவர்களுக்கு சொந்தம்னு கேட்கப்படாது அப்படின்னு கிச்சன் மேடையில், அந்த கிச்சன் கேபினட்டில், திமுகவில் ஸ்டாலின் வீட்டில் ஒரு விவாதம் நடந்ததாக சொல்லப்படுகிறது.
அது உண்மையா?
மொத்தத்தில் மொத்த சொல்கிறாங்க, அது உண்மையானு நீங்கள் தான் புலன் விசாரணை பண்ணணும். சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் இந்து மதத்தை இழுத்து மூடி அழித்து நாசம் பண்ணிக்கிட்டு ஒரு அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை இங்கே ஆதிக்கம் பண்ணுறதுக்கான திட்டம் தான் இந்த ஸ்டாலின் போட்டிருக்காரு. அவரு அது போட்டிருக்கிறாரு. அதான் விஷயம்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி சட்டப்படி அரசு நடத்துக்கல, கிச்சன் படி தான் அரசு நடக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இன்னும் வேற யாரும் நடத்துகிறா? இல்லை என்ன இந்த மந்த் ஏங்க இந்த மந்திரி ஏங்க நீங்கள் நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு செய்தி பார்த்தீங்களா?
ஆளுநர் பதவி ஏற்கும் போது சட்டம் வந்து
இந்த மந்திரிங்க முப்பத்தஞ்சு பேரும் கூடினாங்க, கூடி உட்காந்து விவாதம் பண்ணாங்க, என்னென்ன விவசாயங்களை விவாதிச்சாங்க. அப்படி எங்கேயாச்சும் அவன் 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 முரசொலியில அவன் முரசொலியிலையாவது தீர்மானம் இருக்கா?
மந்திரி சபை கூட ஒண்ணுமே பார்க்கறது இல்லை. இல்லை இல்லை இல்லை.
மந்திரி சபை கூடி முடிவெடுத்தான்னு அப்படி கிடையாதுங்க.
ஆனா இவங்க மாவட்ட செயலர் மட்டும் கூடுறாங்க,
அவனுங்க அப்படி பண்ணுறதே கிடையாது. திமுகவில் அப்படி கிடையாது, அந்த முறையே கிடையாது. திமுகவில் அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் பேரன், பேத்தி, கொள்ளு பேரன் எல்லாருடைய காலிலையும் போய் கும்பிடுவாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துடுச்சுன்னா அந்த பச்சிளம் குழந்தைய ஒரு ஒரு வயசுக்கு உள்ளே இருக்க குழந்தைய ஒரு தொட்டிலில் வச்சு தாளாட்டுவாங்கல்ல, அப்படி ஒரு தொட்டிலில் போட்டிருப்பாங்க. இப்போ ஸ்டாலின் வீட்டில் அப்படி ஒரு குழந்தை பிறந்திருந்துன்னா இந்த மந்திரிங்கெல்லாம் அங்கே போய் அந்த குழந்தைங்க காலை தொட்டு கும்பிடுங்க. ஏன் நீ தான் எனக்கு தலைவன், நான் உனக்கு அடிமை அப்படின்னு கும்பிடுவாங்க. இதுதான் திமுகவினுடைய மரபு. இப்போ மந்திரி சபை கூட்டம் கூட்டு கூடிச்சு, மந்திரி சபையில் ஆலோசனை பண்ணுனாங்க அப்படின்னு எங்கேயாச்சும் செய்தி வந்து வராதுங்க.
வர வரவில்லை.
அது கிடையாது. அது ஸ்டாலின் வீடு தான், ஸ்டாலின் குடும்பம் தான் திமுக அப்படின்னு ஆகிடும். இப்போ திருப்பரங்குன்றத்தில் அது எதுக்கு இந்துக்களுக்கு தீபம் ஏற்றுறது, வழிபடுறது, அதெல்லாம் தேவையில்லைங்க. அதெல்லாம் நீங்கள் மசூதியில் பண்ணுங்க அல்லது சர்ச்சு பண்ணுங்க, நான் அங்கே வர்றேன் அப்படின்னுக்கிட்டு முதலமைச்சர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் கோயிலுக்கு போகிறத விரும்ப மாட்டார். அது மற்ற விஷயங்களை கட்டுங்க, அங்கே ஒரு சர்ச்சை கட்டுங்க, நான் வரேன்னு சொல்லியிருப்பார்.
ஏன் எஸ்பியும் அந்த கலெக்டரும் சட்டத்தையும் மதிக்காம இருக்கிறாங்க? அதுக்கு
ஏங்க அவங்க எல்லாம் ரெண்டு பிரிவு வச்சுருக்காங்க திமுகவில். நீங்கள் இப்போ பிஜேபியில் என்ன பிரிவு வச்சுருக்காங்க, அதிமுகவில் என்ன பிரிவுகளை வச்சு வழக்கறிஞர் பிரிவு, மகளிர் பிரிவு, இளைஞர்கள் பிரிவு, தொழிலாளர் பிரிவு, பிரச்சார பிரிவு, விவசாயிகள் பிரிவு, இப்படியெல்லாம் வச்சுருக்காங்கல்ல.
பிரச்சார பிரிவு
திமுகவில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பிரிவு, காவல்துறையினர் பிரிவு அப்படின்னு ரெண்டு பிரிவு வச்சுருக்காங்க. எல்லா காவல்துறையும் அதில் வந்துடணும். அதில் வரலன்னா டிஸ்மிஸ் தான், ஓய்வு தான், எங்கேயாச்சும் தூக்கி அடிச்சிருவாங்க. அந்த பிரிவில் வந்து ஜாயின் பண்ணிடணும். எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அந்த பிரிவில் ஜாயின் பண்ணியாச்சு.
என்ன?
அப்போ இந்த க ஸ்டாலினுடைய அந்த கிச்சன் கேபினட்டில் என்ன முடிவெடுத்திருக்காங்களோ அதை செயல்படுத்துறது தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பிரிவு. அவர் திமுகவில் அந்த பிரிவில் இருக்கார் அவர். அதனால அவருக்கு வேலையே அதுதான். அதே போல் போலீஸ் அதிகாரிகளுடைய வேலையை அதை தான் அவங்க செஞ்சுருக்காங்க. ஆமாம், அவங்க ஒன்றும் சட்டப்படி நடந்ததா தெரியலையே.
அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை என்ன பண்றது?
என்ன பண்றது? சட்டம் சட்டம் அப்படிதாங்க. இவங்களே தூக்கி போட்டுப்பாங்க. இதுக்கு தான் ஜனநாயகத்தில் வழி சொல்லியிருக்காங்கல்ல, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தேர்தல் வச்சிருக்காங்கல்ல, அப்ப நீங்க இவங்கள தூக்கி எறியணும்.
தூக்கி எறிவாங்களா?
ஆமா, எறியணும். நீங்க தான் எறியணும், நான் தான் எறியணும். எறிவோம், நானும் தூக்கி எறிஞ்சிடுறேன், நீங்களும் தூக்கி எறிஞ்சிடுறீங்க. அப்புறம் வேற யாரு? உங்களை மாதிரி ஆளுங்க என்ன மாதிரி ஆளுங்க தானங்க முடிவு பண்றது. தூக்கி எறிவாங்களான்னு கேட்டால் நம்ம எறிவோம், நாம தான் செய்யணும். நீங்கள் ஒரு பிரச்சாரக்கு நீங்கள் ஒரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுங்க, தூக்கி எறியணும்னு சொல்லுங்கள், பத்து பேருக்கு சொல்லுங்கள், ஐம்பது பேருக்கு சொல்லுங்கள், ஆயிரம் பேருக்கு சொல்லுங்கள், தூக்கி எறிஞ்சிருவோம். தூக்கி எறிகிற மாதிரி தான் இருக்கே. எந்த இவ்வளவு தவறான தப்பான திட்டங்களோடு செயல்பாடுகளோடு ஒரு அரசு எப்படிங்க தொடர முடியும்? தொடர முடியாது. மக்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க, அவ்வளோதான். சட்டம் சட்டம் அப்படியே தான் இருக்கும்.
வாய்ப்பு இருக்குதா
திமுகவை தான் தூக்கி எறிவாங்க. திமுக என்னைக்குங்க அஞ்சாண்டுக்கு பிறகு ஆட்சியில் இருந்தது? அது இருக்காதுங்க. அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் கொள்ளையடிச்சிட்டு ஓடிடுவான். இப்போ வீட்டுக்குள்ளே திருட வர்றவன் ஒரு அரை மணி நேரம் தாங்க உள்ளே இருப்பான். உள்ளே இருந்து திருடிட்டு ஓடிடுவான். நாள் கணக்காக உள்ளே இருந்து திருடுவான், திருட மாட்டான்.
சார்? சார் அப்படிதான் இருபத்தொன்னுல இல்லை
திருடனுக்கு அரை மணி நேரம் தான் டைம்.
இல்லை சார், இருபத்தொன்னுல அவர் கட்டம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, முதலமைச்சர் ராமன் சொன்னாங்க, நான் வந்துட்டாரு. மறுபடியும் வந்துட்டாரு, என்ன பண்ண போறது?
ஏங்க எப்படிங்க வர முடியும்? நீங்கள் ஓட்டு போடாமல் எப்படி வருவாங்க? திருடனுக்கு ஒரு டைம் இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் அந்த வீட்டுக்குள்ளாடி திருடுவான். அவன் வெளியே ஓடிடுவான், இருக்கிறத வாடுறதை வாரிட்டு ஓடிடுவான். அதே போல் திமுகவுக்கு ஒரு டைம் இருக்குங்க, அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷம் அவங்க சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. தமிழக வரலாறு அப்படிதான். அப்போ இன்னும் அதுதான் நடக்கும். அதை விட ம மக்கள் விரும்பலைல்ல, மக்கள் வெறுக்கிறாங்கல்ல.
வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ ஆமாம், வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் தொண்ணூற்றேழு லட்சம் ஓட்டு போயிடுச்சுல்ல. அதனால் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு விடுதலை கிடச்சிரும். அப்போமாச்சும் நல்லா ஆட்சி அமைச்சுக்கிடுங்க, நாட்டை பாதுகாத்துக்கிடுங்க. வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.